அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் அபிவிருத்தியும் அருளும் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டுமாக.
ஆமீன்.
நான் ஆரம்பமாக மறுமையை பற்றி உண்டான சில திருவசனங்களை விளக்கி காட்டியிருக்கிறேன். காரணம், ஒரு மனிதன் இவ்வுலகில் நற்செயல்களை ஆற்ற வேண்டுமென்றால் அவனுடைய உள்ளத்தில் மறுமையை பற்றி உண்டான நம்பிக்கை ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். எந்த அளவிற்கு மறுமையை பற்றி உண்டான நம்பிக்கை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்குமோ அந்த அளவிற்கு அவனுடைய செயல்பாடுகள் நல்லவையாக அமையும். அதனால்தான் இப்பொழுது நான் உரையாற்றக்கூடிய அந்த பயானில் மறுமையை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் எவ்வாறு நம்மவர்களுக்கு விளக்கி காட்டியிருக்கிறான் என்பதனை கோடிட்டு காட்டியிருக்கிறேன். ஆகவே வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அதை கேட்டு பயன் பெறுமாறு நல் தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன்.